அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இப்போ இந்த மாந்தோப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்க வந்திருக்கோம். இந்த மாந்தோப்பு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சி, அதாவது திருச்சி டு மதுரை போகிற வழியில் பார்த்தீங்கன்னா துவரங்குறிச்சி அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாயி நம்மளை நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டுருந்தாரு. இப்போ நம்ம அவரோட தோட்டத்தில் தான் வந்து நீரோட்டம் பார்க்க வந்திருக்கோம். சரிங்களா? இந்த பகுதியை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப வறட்சியான ஏரியா அப்படின்னு சொல்ல முடியாது, ரொம்ப தண்ணி வசதி அதிகமாக உள்ள ஏரியான்னு சொல்ல முடியாது. மீடியமான ஏரியான்னு வச்சுக்கோங்களேன். ஓரளவுக்கு தண்ணி உள்ள ஏரியா அந்த மாதிரி தான் அந்த ஏரியா வந்து நாம் வந்து அவரோட தோட்டத்தை செக் பண்ணும்போது தெரிஞ்சு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு ஏக்கரை வந்து பார்த்திங்கன்னா மாந்தோப்பு வந்து வச்சுருக்காரு. இப்போ இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்க சொல்லியிருந்தார். அப்படி நம்ம வந்து அவரோட இடத்துல சர்வே பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு லேயரை சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம். மூணு லேயர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நல்லா தண்ணி லேயரே தான். மூணு நீரூற்று மட்டம் ப்ளஸ் அடிஷ்னலாக ஒரு சிறு மட்டம் ஒன்று வந்துச்சு. அதையும் வந்து பார்த்திங்கன்னா சென்டர் பண்ணி மொத்தத்தில் அந்த இடத்த நாலு மட்டத்தை சென்டர் பண்ணி நம்ம மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அடி ட்ரில் பண்ணோம், எவ்வளோ தண்ணி வரும் அப்படிங்கிற கொஸ்டின் தான். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடிக்கணக்கு கணிச்சதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் வரும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி முப்பது, தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு, ஃபோர்த் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி எண்பது ஒரு ஐநூறுன்னு வச்சுக்கலாம். அதிகபட்ச டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறுநூறு டு ஒரு அறுநூற்றி ஐம்பது ட்ரில் பண்ண மாதிரி இருக்கும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த இடத்த நம்ம ஒரு ரெண்டரை இன்ச்சு தண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் நம்ம கணிச்சு சொல்லியிருந்தோம். சரிங்களா? இப்போ நம்ம நீரோட்டம் பார்த்து போர் போடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாந்தோப்புகளை எப்படி தண்ணி விட்டுருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு கிணறு வெட்டி இருந்திருக்காரு. கிணறு வெட்டிட்டு அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா போர் அண்ட் ஆஃப் போர் போட்டிருக்காரு. அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி கிடச்சிருக்கு, நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்திருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் எல்லாமே போர் போட ஆரம்பித்து அதில் வந்த தண்ணி வேறு எங்கேயோ போரில் சிக்கிருச்சு. அதனால் வந்து நம்ம கிணத்துல தண்ணி வசதி ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதனால் வந்து நீரோட்டம் பார்த்து போர் போட்டுடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் நம்மளை கூப்பிட்டு பார்த்தாங்க. நாமளும் அவரோட தோட்டத்தில் கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு ஏக்கரா இருந்துச்சு. அதனால் ஃபஸ்ட்டு ஒரு மட்டத்தை நம்ம, அதாவது ஒரு மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் இதை தவிர வேறு ஏதாவது அமையுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. அப்படி வேறு ஏதாவது அமையுமா அப்படின்ட்டு செக் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வேறு ஒரு இடத்த சூஸ் பண்ணி கொடுத்தோம். அடுத்தது ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த வந்து நம்ம பாயிண்ட்டை சூஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம் அவருக்கு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு லேயர், அதாவது மூணு நீரோட்டு மட்டம் ஜாயிண்ட் ஆகுது. அந்த சென்டர் பாயிண்ட்டில் நம்ம வந்து அந்த குச்சி அடிச்சிருக்கிறோம், மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பாயிண்ட்டை தான் ட்ரில் பண்ண சொல்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூணு லேயர் நல்ல லேயர் ப்ளஸ் அடிஷ்னலாக ஒரு லேயர் கிடச்சிருக்கு, மொத்தம் நாலு லேயர். அதனால் ஃபஸ்ட் நீங்கள் அதை ட்ரில் பண்ணுங்கள், அதில் தண்ணி நல்ல தண்ணி உங்களுக்கு கிடைக்கும். மறுபடியும் தண்ணி இது பத்தில் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா வேணால் நீங்கள் இதில் ட்ரில் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ரெண்டாவது இந்த பாயிண்ட் நம்ம சூஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
இது போன்ற நம்மளோட வீடியோ மென்மேலும் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீரோட்டம் பார்ப்பதில் இல்லைன்னா போர்வெல் அமைப்பதில் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நாங்கள் பண்ணுவோம், சரிங்களா? இந்த நீரோட்ட பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு புது புது அனுபவம் கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து வீடியோ எடுத்து அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். அது உங்களுக்கு பயனுள்ள தகவலை கூட அமையலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.